மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளின்படி மராத்தா சமூக மக்கள், ஓபிசி வகுப்பினர், விவசாயிகளின் ஆதரவை யார் எவ்வளவு அறுவடை செய்துள்ளனர் என்பதை விளக்குகிறார் நந்தா.
மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு மீண்டும் ஆட்சியை தக்க வச்சிருக்கிறாங்க பாஜக. ஒட்டுமொத்த நாட்டின் அரசியல் கவனத்தை மகாராஷ்டிரா மாநிலம் பக்கம் திசை திருப்பி இருக்குது இந்த தேர்தல் முடிவுகள். இப்படியான ஒரு வெற்றிக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அதுல குறிப்பிட்ட சில காரணங்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மராட்டா சமூக மக்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு அடர்த்தியாக வாழக்கூடிய தொகுதிகள் அப்படின்றது அந்த மாநிலத்துல எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ என்டிஏ கூட்டணி எழுபத்தி மூன்று இடங்களையும் இந்தியா கூட்டணி பதிமூன்று இடங்களையும் மற்றவர்கள் மூன்று இடங்களையும் பிடிச்சிருக்கிறாங்க. குறிப்பா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மராட்டா இடஒதுக்கீடு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ல யாருக்கான வாக்கு, அதாவது மராட்டா மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருந்தது. காங்கிரஸ் அந்த வாக்குகளை அப்படியே அறுவடை செய்யறதுக்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்தாங்க. இருந்தாலும் கூட அவங்களுக்கு அது கை கொடுக்கல அப்படின்றதான் தேர்தல் முடிவுகள் சொல்லுது. அடுத்ததாக ஓபிசி ஓட்டு யாருக்கு அப்படின்றது ஒரு கேள்வியா இருந்தது. ஓபிசி மக்கள் யாருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்கன்னு பாக்குறப்ப மொத்தம் இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதிகள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளா இருக்கிறாங்க. அதுல என்டிஏ எழுபத்தி ஏழு இடங்களையும் இந்தியா கூட்டணி பதிமூன்று இடங்களையும் பிடிச்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியா பாக்குறப்ப நகர்ப்புற பகுதிகளில், அர்பன் தொகுதிகளில் யாருக்கு எவ்வளவு சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப மொத்தம் ஐம்பத்தி எட்டு இடங்கள். இதில் என்டிஏ நாற்பத்தி ஒன்று, இந்தியா கூட்டணி பதினேழு இடங்களை பிடிச்சிருக்கு. குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி, அந்த இடத்துல பாஜக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்லுது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்குறப்ப கிராமப்புற பகுதிகளில் யாருக்கு மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். கிராமப்புற பகுதிகள் அப்படின்னு பார்க்குறப்ப ம மகாராஷ்டிரா மாநிலத்தில் நூற்றி நாற்பது தொகுதிகள் இருக்கு. இதுல நூற்றி பதினாறு இடங்களை என்டிஏ கூட்டணி பிடிச்சிருக்கிறாங்க. அதே போல இந்தியா கூட்டணி இருபத்தி மூன்று இடங்களையும் மற்றவை ஒரு இடத்தையும் பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்க்குறப்ப விவசாயிகள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல முக்கியமான மாநிலம் மகாராஷ்டிராவும் கூட தான். அப்போ அப்படி பார்க்குறப்ப விவசாயிகள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல யாருக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைச்சிருக்குன்னு பார்க்குறப்ப மொத்தம் ஐம்பத்தி எட்டு இடங்கள்ல விவசாயிகள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறாங்க. அதுல என்டிஏ ஐம்பது இடங்களையும் இந்தியா கூட்டணி ஏழு இடங்களையும் மற்றவை ஒரு இடத்தையும் பிடிச்சிருக்கு.